நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம சிந்திக்க போகிறது வேண்டியவை யாவும் நமக்கு கிடைப்பதற்காக நாம் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி கொடுத்துருக்கிறவர் சுந்தர பெருமான். திருவாவடுதுறை இறைவனை நோக்கி பாடிய பாடல் இது. இந்த பதிகத்தில் நமக்கு அஞ்சு திருப்பாடல்கள் மட்டும் கிடைச்சிருக்கு. இந்த அஞ்சு பாடல்களையும் இறைவனை வேண்டி உள்ளம் முருக பக்தியுடன் படித்திட நம் வேண்டிய யாவும் வேண்டியபடி பெறலாம் அப்படிங்கிறது சுந்தரருடைய வாக்கு. திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போனோம். மறையவன் ஒரு மாணி வந்தடைய வாரமாய் அவன் ஆருயிர் நிறுத்த கறைக்கோல் மேல் உடை காலனை காலால் கடந்த காரணம் கண்டு கண்டடியேன் இறைவன் எம்பெருமான் என்றே போதும் ஏத்தி ஏத்தி நின்று அஞ்சலி செய்துன் அரைக்கோல் சேவடிக் கண்போடும் அடைந்தேன் ஆவடுதுறை ஆதி எம்மானே. தெருண்ட வாயிடை நூல் கொண்டு சிலந்தி சித்திர பந்தர் சிக்கென இயற்ற சுருண்ட செஞ்சடையாய் அது தன்னை சோழனாக்கிய தொடர்ச்சியை கண்டடியேன் புரண்டு வீழ்ந்து நின் பொன்மலர் பாதம் போற்றி போற்றி என்று அன்போடு புலம்பி அரண்டு என்மேல் வினைக்கு அஞ்சி வந்து அடைந்தேன் ஆவடுதுறை ஆதி எம்மானே. திகழும் மாலவன் ஆயிரம் மலரால் ஏத்துவான் ஒரு நீள்மலர் குறைய புகழினால் அவன் கண் இடு இடந்திடலும் புரிந்து சக்கரம் கொடுத்தல் கண்டடியேன் திகழும் நின் திருப்பாதங்கள் பரவி தேவ தேவே நின் திறம் பல பிதற்றி அகமும் வல் வினைக்கு அஞ்சி வந்தடைந்தேன் ஆவடுதுறை ஆதி எம்மானே. வீரத்தால் ஒரு வேடுவனாகி விசைந்து ஒரு கேழலை துறந்து சென்றணைந்து போரைத்தான் விசயன் தனக் கண்பாய் புரிந்த வான்படை கொடுத்தல் கண்டடியேன் வாரத்தால் உன் நாமங்கள் பரவி வழிபட்டு உன் திறமே நினைந்துருகி ஆர்வத்தோடு வந்தடி இணை அடைந்தேன் ஆவடுதுறை ஆதி எம்மானே. ஒக்க முப்புறம் ஒங்கெரி தூவ உன்னை உன்னிய மூவர் நின் சரணம் புக்க மற்றவர் பொன் உலகாள புகழினால் அருள் ஈர்ந்தமை அறிந்து மிக்க நின் கழலே தொழு அரற்றி வேதிய ஆதி மூர்த்திநின் அரையில் அக்கு அணிந்து எம்மான் உனை அடைந்தேன் ஆவடுதுறை ஆதி எம்மானே. திருச்சிற்றம்பலம். சுந்தரப்பெருமான் அருளியிருக்கிற இந்த பதிகத்தை நம்ம தொடர்ந்து பாராயணம் செஞ்சு நமக்கு வாழ்க்கையில் தேவையானதை எல்லாமையும் இறைவன் வேண்டியதை எல்லாத்தையும் இறைவன் நமக்கு அருள் புரிந்து அருளுவான் எப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.